Hi friends, welcome to Relax Recipes. Chettinad special நல்ல ஒரு pepper chicken நம்ம ரசசாதத்தோடு வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும்ல. இன்றைக்கி அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் மசாலா திரித்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சிக்கன் மாதிரியே உங்களுக்கு தெரியாது, நல்ல ஒரு காரச்சாரமான மட்டன் பெப்பர் ரோஸ்ட் மாதிரி இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து வதக்கிக்கணும். வழக்கமாக நம்ம நான்வெஜ் செய்யலை தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி கறி சேர்த்துப்போம். ஆனால் இந்த மெத்தடுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மஞ்சள் பொடியும் வதக்கிட்டு தான் நமக்கு நான்வெஜ் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாக்களே தெரிக்கும் நல்லா, அதனால் தீயை நல்லா குறைவாக வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகி வாசம் வரையில் 3 வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கணும். வெங்காயத்தையும் வதக்கி விட்டுறணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர் மாறக்கூடாது, அந்த பச்சை வாடை போய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். ஏன்னா வெங்காயம் சிக்கனோடு சேர்ந்து தான் ரோஸ்ட் ஆகணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாக்கில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன், அதுக்கு தான் 3 வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிநாடு ஸ்டைல் சிக்கனுக்கு சின்ன சின்ன பீஸாக இருந்தால் உப்பு காரம் சூப்பராக பிடிச்சி நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் இது சேர்த்துக்கலாம். எதுக்காக இதெல்லாம் குறைவாக சேர்க்குறோன்னா, நம்ம இந்த செட்டிநாடு மசாலா திரித்து சேர்ப்போம் இல்லையா, அதுலேயே உங்களுக்கு காரம் அந்த பட்டை கிராம்பு எல்லாமே இருக்கும். அதனால் இதில் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இது எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு நிமிஷம் எண்ணெயில் லோ ஃப்ளேமில் வதக்கிக்கலாம். இப்போ சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனில் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கு. நம்ம 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு தான் செக் பண்ண முடியும், காரம் குறைவாக தான் போட்டிருக்கோம். இதை மூடி போட்டு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம செட்டிநாடு மசாலா தயார் பண்ணிடலாம். பேனில் எண்ணெய் விடாமல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விதை கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். இதோட 4 துண்டு பட்டை, ஒரு 4 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் நீங்கள் தனியாக சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் சேர்க்காம கூட திரிச்சுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி காஷ்மீரி சில்லி சேர்த்துக்க போகிறேன், அதனால் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம மிளகாவத்தில் கம்மி பண்ணிவிட்டு மிளகை கூட ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இது நல்ல வாசம் வந்து கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ இதை குறை குறைன்னு திரித்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதை மொத்தமாக திரித்து வச்சுட்டு சிக்கன் மட்டன் எப்போ தேவைப்பட்டாலும் அதில் நம்ம இதை சேர்த்து செய்யலாம். சிக்கன் 8 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். நல்லா வெந்துட்டு கொஞ்சம் தண்ணி நிற்கிது. இந்த அளவு தண்ணி நிற்கலையே நம்ம வந்து மசாலா சேர்த்துடணும். ரொம்ப ட்ரை ஆன அப்புறம் சேர்த்தா மசாலா சரியாக கோட் ஆகாது. இப்போ நம்ம திரித்து வச்சுருக்க பொடியில் ஒரு 3 டீஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம்.
அது போக ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூளுக்கு பதிலாக நீங்கள் திரிச்ச மசாலாவே எக்ஸ்ட்ரா 1 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். கண்டிப்பாக தீயை குறைவாக தான் போட்டுக்கணும். ஏன்னா நமக்கு மசாலா கம்மியாக இருக்கிறதுனால அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக இந்த நல்லெண்ணெய் சேர்க்கணுங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்ல குறைவான தீயில கிட்டத்தட்ட தம் போட்ட மாதிரி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அடியெலாம் பிடிக்காது உங்களுக்கு. 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்கையிலேயே உங்களுக்கு தெரியும் அந்த மிளகோட வாசமும் நம்ம திரிச்சு போட்டிருக்கோம் இல்லையா செட்டிநாடு மசாலா, அதுவுமே ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு செட்டிநாடு மட்டன் ரோஸ்ட்டு டேஸ்ட் இது கொடுக்குங்க. நீங்களும் இதே அளவுகளோட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.